எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்மளோட தோட்டத்தில் ஒரு சில காய்கறி அறுவடை வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். நான் இன்னும் ஆடிப்பட்டத்துக்கு செடிகள் நடவு பண்ணலைங்க. இப்போ தான் விதைகளே வாங்கியிருக்கேன். அது என்ன அப்படிங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். இதெல்லாமே அதுக்கு முன்னாடியே நான் கொஞ்சம் நடவு பண்ணியிருந்த செடிகள் தாங்க. அதிலிருந்து தான் ஒரு சில அறுவடை நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்திடுங்க. வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துட்ருக்கக்கூடியது இது வந்து வெள்ளை பூசணி, when poosani அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த செடி தான். இது போய் மாமரத்து மேலே படர்ந்துட்டு மாமரத்தையே பிடிச்சி அப்படியே கீழே வந்துடுற மாதிரி இழுத்துட்ருக்குங்க. இந்த காய்களுமே பார்த்திங்கன்னா நல்லா வெயிட்டாக இருக்குங்க. இதில் ஒரு சில காய்கள் வந்து உள்ளே இருந்தது. சரி அதையெல்லாம் கொஞ்சம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு இருந்தேங்க. இதில் இன்னொரு காய் பார்த்திங்கன்னா மாமரத்தோட வாதெல்லாம் நம்ம கொஞ்சம் கட் பண்ணி விட்டுட்டு தான் போய் எடுக்கிற மாதிரி இருந்தது. அந்த அளவுக்கு மாமரத்தையே இழுத்துட்ருக்குங்க. சரின்ட்டு அதை எல்லாமே கட் பண்ணி எடுத்துகிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த செடி பார்த்திங்கன்னா இதெல்லாமே நம்ம நடவு பண்ணலைங்க. இதெல்லாம் ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம தோட்டத்தில் வந்து நம்ம போட்டிருந்தது தான். அது வந்து இப்போ வரைக்குமே செடிகள் அங்கங்கே அங்கங்கே பார்த்திங்கன்னா முளைச்சிட்டே தாங்க இருக்கும். இப்போ நம்ம 2 செடிகளில் இந்த காய்கள் வந்திருக்கு. இன்னும் பூக்களோடு பார்த்திங்கன்னா 2-3 செடிக்கிட்டே இருக்குது. எனக்கே கொஞ்சம் ஆச்சரியமாகவும் இருந்ததுங்க. ஏன்னா 5 வருஷத்துக்கு அப்புறமாவும் ஒரு காய்கறி செடியோட விதைகளெல்லாம் இப்படி முளைச்சி வளருமா அப்படிங்கிற மாதிரி தான் நானுமே யோசிச்சுட்டு இருந்தேங்க. இந்த வெள்ளை பூசணிக்காயில் பார்த்திங்க அப்படின்னா அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. அதனால் கண்டிப்பாக வந்துட்டு சம்மருக்கு ஒரு பெஸ்ட்டான வெஜிடபிள் அப்படின்னு கூட இதை வந்து நம்ம சொல்லலாங்க. அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதில் நிறைய நீர்ச்சத்து, அதுக்கப்புறமா குளிர்ச்சி அப்படிங்கிற மாதிரி நிறைய பிரச்சனைகளுக்கும் பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு நல்ல தீர்வாக இருக்கும். இப்போல்லாம் நிறைய பேர் ஜூஸாகவே பார்த்திங்கன்னா இதை வந்து குடிச்சிட்ருக்காங்க. சம்மர் டைமில் இந்த மாதிரியெல்லாம் எடுத்துக்கும் போது யூரின் நல்லா போகிறதுக்குமே பார்த்திங்கன்னா இது ரொம்ப ஹெல்ப் பண்ணுங்க. இந்த வெள்ளை பூசணியை மோர் குழம்பு வச்சோம் அப்படின்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அது போக நம்ம வேக வச்சு வெங்காயமெல்லாம் சேர்த்துட்டு தயிர்லையும் மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம அல்வா, ஜூஸ் அப்படின்னு உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அதை சாப்பிட்லாம். அப்புறமா இந்த வெண்டைக்காய் செடி ஒட்டியே பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து முள்ளங்கி வந்து நடவு பண்ணியிருந்தோங்க. சரி அதிலிருந்து கொஞ்சம் அறுவடை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முள்ளங்கி அறுவடை பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த இலைகளெல்லாம் பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லா பூச்சி தாக்குதலே வந்திருக்குங்க. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நமக்கு வந்து முள்ளங்கி வந்து கிழங்கு தானே, அது வந்து நமக்கு நல்லாவே இருக்கும். கொஞ்சம் மழையுமே பார்த்திங்கன்னா விடாமல் அப்போ வந்து பேஞ்சிட்டே இருந்தது. அதுக்கப்புறமா இப்போ மழை ஓரளவுக்கு நின்றுட்டு இப்போ வந்து வெயிலில் நல்லா அடிச்சிட்ருக்குங்க. இனி மறுபடியும் மழை வரும்னு நினைக்கிறேன். அதுக்கு பக்கத்துலேயே நம்ம வெண்டைக்காய் செடியிலையுமே காய்கள் வந்து இப்போ தான் பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. கொஞ்சம் முத்திருச்சுங்க. அதனால் இருக்கிறத வந்து நம்ம இப்போ கட் பண்ணி எடுத்துகிட்டு இனி வரக்கூடிய காய்களை நம்ம வந்து அடுத்தடுத்து அறுவடை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணி எடுத்துட்டோங்க. பாருங்க இவ்வளோ இருந்துச்சு. அதுக்கு பக்கத்துலேயே இது வந்து சிவப்பு வெண்டைக்காங்க. இதுலேயும் இப்போ காய்கள் வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த கத்திரி செடி பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு சில வீடியோஸில் வந்து நான் போட்டிருப்பேன். ஏன்னா இந்த பழமரங்களெல்லாம் வைக்கும்போதே இந்த இடத்துல வந்து இந்த கத்திரி செடியும் நம்ம நடவு பண்ணியிருப்போம்.
இந்த கத்திரிக்காய் வந்துட்டு நல்லா கொத்து கொத்தாக காய்ச்சிட்ருக்குங்க. கிட்டத்தட்ட இது கொஞ்சம் நம்ம இந்த மரங்கள் வைக்கும்போது வச்சதுனால ஒரு 4-5 மாதத்துக்கிட்ட இருக்குங்க இந்த செடிகள்லாம் வச்சு. அப்பத்துலேருந்து அப்பப்போ பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் வந்து நிறைய கிடச்சிட்டே இருக்குன்னு சொல்லலாம். இந்த கத்திரி செடியோட இலைகள் வந்து நம்ம நார்மல் கத்திரி செடிக்கும் இதுக்கும் கொஞ்சம் பார்க்குறதுக்கே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. அது போக இந்த காய்கள் வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்குங்க. இப்போ நம்ம பிடுங்கணும் அப்படின்னா அந்த கிளையே பிக்கிற மாதிரி இருக்குது. இல்லை அப்படின்னா அந்த தொட்டு மட்டும் அங்கே நின்றுட்டு இந்த காய் மட்டும் வருது. அந்த மாதிரி கொஞ்சம் இருக்குங்க இந்த கத்திரிக்காயில். ஆனால் செடி வந்து பார்த்திங்கன்னா நல்லா படர்ந்துருக்குங்க. இப்போ பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா படர்ந்து பூக்கள் வச்சுருக்கு. ஒரு 2 கத்திரி செடி இருந்தாலே போதுங்க, இந்த செடியில் அவ்வளோ காய்கள் வந்து நிறையவே கிடைக்குங்க. இந்த கத்திரி செடிக்கு கொஞ்சம் நோய் தாக்குதல், அதாவது கொஞ்சமாக லைட்டாக மற்ற செடிகளை விட இது கொஞ்சம் நோய் தாக்குதல் கம்மியாக இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுதுங்க. அதுக்கப்புறம் வெந்தயக்கீரை கொஞ்சம் பறிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேங்க. இந்த தடவை நம்ம கட் பண்ணி ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு நினச்சேங்க. கொஞ்சம் செடிகள் எல்லாமே வாட்டமாக இருக்குது, கட் பண்ணிவிட்டு தண்ணி விட்டு அதுக்கப்புறம் அறுவடை எடுக்கலாம் அப்படின்னு நினச்சேங்க. அதனால் வந்து கையில் வந்து அதை வந்து கட் பண்ண முடியல. சரி கட்டை எடுத்துகிட்டு வந்து அதுக்கப்புறமா கட் பண்ணிக்கலான்ட்டு கிளம்பியாச்சு. அதுக்கப்புறமா நம்ம கொய்யா செடி பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஃபஸ்ட்டு பழம் வந்து பழுத்திருக்குங்க. ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது. இந்த மரத்தோட கிளையில் மாட்டிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்குதுங்க. அதனால் வந்து அதுக்கு விடுதலை கொடுத்து எடுத்தாச்சு. அதில் கொஞ்சம் உரசிட்டே இருந்ததுனால லைட்டாக பார்த்திங்கன்னா உங்களுக்கு ப்ரௌன் கலரில் வந்து தெரியும் கோடு மாதிரியெல்லாம். இந்த பழம் நேரில் வந்துட்டு ரொம்ப பெருசாக இருக்குங்க. உங்களுக்கு வீடியோவில் கூட கொஞ்சம் சின்னதாக தெரியல. அந்த ஒரு டேஸ்ட் எப்படி இருக்குன்ட்டு இன்னொரு ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் நம்ம செடியுமே பார்த்திங்கன்னா இப்போ அப்படியே காய்கள் வைக்கவும் பழங்கள் பழுக்கவும் 2, 4 அப்படிங்கிற மாதிரி இப்போ கிடச்சிட்ருக்குங்க. இனி வந்துட்டு இந்த செடியுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு இனி தொடர்ந்து அப்படியே காய்கள் வைக்க ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா காய்கள் வந்துட்டுருக்கு. இன்றைக்கும் ஒரு 3 பழம் இருந்தது, சரின்ட்டு அதை வந்து பறிச்சு எடுத்தாச்சுங்க. நானுமே நடவு பண்ணும்போது நடவு பண்ணிவிட்டு இவ்வளோ சீக்கிரம் பழங்கள் வரும் அப்படிங்கிறது எனக்கு தெரியாதுங்க, எதிர்பார்க்கவே இல்லை. அதுக்கடுத்ததாக தக்காளி செடி கொஞ்சம் தானாக முளைச்சது எடுத்து இந்த இடத்துல ஒரு 5-6 செடி வந்து நடவு பண்ணியிருந்தேங்க. இது போக நாட்டு செடியுமே ஒரு 5-6 செடி அந்த சைடு வந்து போட்டு விட்டுருக்கேன். இதில் இப்போ வந்து ஃபஸ்ட்டு பழம் அப்படின்னு சொல்லலாங்க. அது வந்து அறுவடை பண்ணி எடுத்தாச்சு. இந்த இடத்துல தாங்க அந்த செடியுமே இருந்தது. அந்த செடி இருந்த இடத்துலையும் பார்த்திங்கன்னா 2 செடி அப்படியே விட்டுருந்தோம். அதில் ஒரு பழம் இருந்தது. இந்த இடம் வந்து நம்ம சேனல் வீடியோ பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். இந்த இடத்துல நிறைய மணத்தக்காளி கீரை, அதுக்கப்புறமா அதாவது சுக்கிட்டி கீரை அப்படின்னு சொல்லுவாங்க, நம்ம சைடெல்லாம் அப்படி தான் சொல்லுவோம். அது வந்து நிறைய படர்ந்துருக்கும். இப்போ வந்து பாதி பிடுங்கி போட்டாச்சு, பாதி கட் பண்ணி போட்டு இந்த இடத்த ஃபுல்லாக க்ளீன் பண்ணி விடலாம் அப்படின்னு சொல்லி பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த செடிகளில் பாருங்களேன் எவ்வளவு காய்கள் வந்து அப்படியே கொத்து கொத்தாக இருந்ததுங்க. நான் வந்து இதில் கொஞ்சமாக வந்து பறித்து எடுத்துகிட்டு போயிருந்தேன். சரி குழம்பு வைக்கிறதுக்கு அளவாக எடுத்துக்கலாம்னு சொல்லி எடுத்துட்டேங்க. வெயில் நல்லா இருந்துச்சுன்னா நம்ம வத்தல் கூட போட்டு வைக்கலாம். ஆனால் அதுக்கும் இந்த ஈ தொல்லை கொஞ்ச நாளாக தாங்க முடியலைங்க. நானி படத்தில் வர்ற சுதீப் மாதிரி நம்மளையும் டார்ச்சர் பண்ணுதுங்க. அவ்வளவுதாங்க. வெள்ளை பூசணி, கத்திரிக்காய், முள்ளங்கி, 2 தக்காளி, கொய்யா cherry அப்படிங்கிற மாதிரி நம்மளோட அறுவடை முடிஞ்சதுங்க. நான் சொன்ன மாதிரி சம்மருக்கு இந்த வெள்ளை பூசணி காய்கள் வர மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், செடி நடவு பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இந்த கொய்யா cherry மாதிரி பழமரங்கள் நிறைய நம்ம சேனலில் நடவு பண்ணது வாங்கினது எல்லாமே டீட்டெயில் வீடியோ இருக்குது. தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.